ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வைத்திருப்பவர்களுக்கு மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது எப்படி யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த திட்டத்தின் மூலம் தபால் நிலையத்தில் ஒவ்வொரு மாதமும் நிலையான தொகையை வருமானமாக பெறுவீர்கள். தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம் ஒரு சிறந்த திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் முதலீடு செய்யும் போது ஒன்பதாயிரம் ரூபாய் வரை மாதம் மாதம் இன்கமாக பெறலாம். இதற்கு நீங்கள் ஒரு முறை மட்டுமே முதலீடு செய்யலாம். அதாவது ஒவ்வொரு மாதமும் மொத்த தொகையும் வட்டியும் உங்கள் கணக்கிற்கு வந்து சேரும். இந்த தபால் அலுவலக திட்டத்தில் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயுடன் ஒரு கணக்கை திறக்கலாம். அதிகபட்சமாக ஒம்பது லட்சம் வரை இந்த திட்டத்தில் நீங்கள் டெபாசிட் செய்யலாம். அதே போல் இந்த திட்டத்தின் கீழ் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் ரூபாய் வரை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் ஒம்பது லட்சம் ரூபாய் மேக்ஸிமம் இன்வெஸ்ட் பண்ணுனீங்க அப்படின்னா அதுக்கு அதிகபட்சமாக நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் மாதாந்திர வருமானமாக பெற முடியும். இதோட வட்டி விகிதங்கள் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை மாறுவதால் அதற்கு தகுந்த மாதிரியான குறைந்த அதிக வருமானம் கிடைக்கப்பெறலாம். அதே போல் நீங்கள் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுனீங்க அப்படின்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரை மாதம் மாதம் வட்டி வருமானமாக பெறலாம். இந்த திட்டத்தோட முதிர்வு காலம் மெச்சூரிட்டி பீரியட்னு பார்த்திங்கன்னா ஐந்து ஆண்டுகள். ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். சப்போஸ் இடையில நீங்கள் பிரேக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன பெனால்ட்டியோட பிரேக் பண்ணிக்கலாம். இதற்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னா உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்லேயே போயிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்க முடியும். இதற்கு முக்கியமான டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஆதார் கார்டு ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதும்.